Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர், திராவிட வெற்றி கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், பேச்சாளர் VallamBasheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக கூட்டணி ஒரு முடிவாகாம இருக்கு, பாஜக டிசைட் பண்ணுது, எடப்பாடி வெர்சஸ் அண்ணாமலை போகுது, எடப்பாடி வெர்சஸ் டிடிவி இந்த பிரச்சனையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, ராமதாஸ் வெர்சஸ் அன்புமணி போய்கிட்டு இருக்கு, பிரேமலதா முடிவாகலை அப்படின்னு பலரும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தொடர்ச்சியாக உங்களை போன்றவர்களும் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் திமுக கூட்டணியில் இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் பார்ட்னராக இருக்க காங்கிரஸே உடைய போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து உருவாக்கம் நடைபெறுது. பார்த்தா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சில தலைவர்களே, சில நாடாளுமன்ற உறுப்பினர்களே வந்து ஒரு மாதிரி நாங்கள் ஆட்சியில் பங்கு 50 சீட்டு குறையாம வேணும் இப்படி கேட்குறாங்கங்கிற ஒரு தகவல். பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் திமுகவை கடுமையாக விமர்சித்து பாஜகவை புகழ்கிற தன்மை. அப்போ வந்து திமுக கூட்டணியிலையும் சிக்கல் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, திமுக கூட்டணியில் எந்த சிக்கலும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்க ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது கட்டமைக்கப்பட்ட இந்த கூட்டணியை இப்போது வரை கண்ணை இமை காப்பதை போல முதலமைச்சர் காத்து வந்திருக்கிறார். ஆனா இப்ப காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கு சில ஆசைகள் துளிர்க்க தொடங்கி இருக்கு. அதுக்கு முதல்ல நீங்க தகுதி படைத்தவர்களாக வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்க காங்கிரஸ் கட்சி அரியணை ஏற முடியும் என்று எந்தெந்த மாநிலங்களில் எல்லாம் நம்பிக்கை பெற்ற இடத்தில் காங்கிரஸ் கட்சி இருந்ததோ அந்த மாநிலங்களிலேயே காங்கிரஸ் கட்சி படுதோல்வியை தழுவிய நேரத்தில் கூட தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தான். அதை நாம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காங்கிரஸ் கட்சியில் வெற்றி பெற்ற பலரும் இன்றைக்கு சொல்வார்கள். அந்த பதைப்பதைப்போடுதான் அண்ணன் செல்வ பெருந்தகை இன்றைக்கும் பேசிக்கொண்டே இருக்கிறார். இப்ப கூட காலையில உங்களுடைய நேர்காணலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் பாக்குறேன், பிரவீன் சக்கரவர்த்தி மீது நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கப்படும்னு ஒரு கருத்தை இன்னைக்கு அண்ணன் செல்வ பெருந்தகை தெரிவிக்கிறார். ஆனாலும் காங்கிரஸ் கட்சியில இருக்கிற ஒரு சிலருக்கு விஜயோடு கூட்டணி வச்சா நம்ம வந்து துணை முதலமைச்சர் ஆகலாம், விஜயோடு கூட்டணி வச்சா நம்ம ஒரு 50 இடங்களை பெறலாம், பாண்டிச்சேரியில மீண்டும் ஆட்சி அமைக்கலாம், கேரளாவுல விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க, இந்த மாதிரியான அபிலாஷைகளை வெளிப்படுத்த துவங்கியிருக்காங்க. தப்பு கிடையாது. எல்லா அரசியல் கட்சியும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகத்தான் இயங்கி கொண்டிருக்கின்றன. யாரும் இங்க துறவிகள் இல்லை. ஆனா நீங்க எது சாத்தியப்படும் எது சாத்தியப்படாதுன்னு கணிக்க முடியாத இடத்துல காங்கிரஸ் கட்சி இருக்கு அப்படிங்கறதா ரொம்ப வியப்பா இருக்கு. இன்னைக்கு கூட எங்க விவகாரத்தை நாங்க பாத்துக்கிறோம், எங்க விவகாரத்துக்குள்ள நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லி மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மாணிக்கம் தாகூர் கூட ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. நான் அவருக்கு அடக்கத்தோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிற ஒரே செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, ஆதவர்ஜுனா என்கிற நபர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் எவ்வளவு குழப்பங்களை விளைவிக்க துணிந்தார் என்பதை நாம கடந்த காலத்துல பார்த்தோம். அப்ப அண்ணன் திருமா வந்து ஒரு அமைதியோடு இருந்தார் என்பதை நாமளே ஜீவா டுடேல விமர்சிச்சிருக்கோம். அதை தாண்டி ஒரு நடவடிக்கை என்று வருகிற போது அந்த நடவடிக்கை எடுத்துட்டாரா இல்லையா? அப்ப நீங்க ஏன் இன்னும் பிரவீன் சக்கரவர்த்தி மேல நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க எழுதுல. அப்ப தொடர்ச்சியாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமலேயே ஜோதிமணி போன்றவர்கள், அண்ணன் மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள் இவங்கெல்லாம் பேசுறதுங்கிறது எந்த வகையில அது சரியா இருக்குங்கிறது இருக்குல்ல. காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் பொறுப்புணர்ந்து செயல்படணும். காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருக்கிற வரைதான் காங்கிரஸ் கட்சிக்கான இடம் என்பது அதிகாரப்பூர்வமாக இங்க உறுதி செய்யப்படும். நீங்க ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு அமைவதற்கு முந்தைய தேர்தல் 2004 தேர்தல் சார். 2004 தேர்தலில் திமுக மகத்தான அணியை கலைஞர் தலைமையில கட்டி எழுப்புச்சு. அந்த அணியில் இடம்பெற்று வெற்றி பெற்றதற்கு பிறகு காங்கிரஸ் ஏறக்குறைய 22 ஆண்டு காலம் இடையில ஒரே ஒரு தேர்தல் 2014 தேர்தல் மட்டும்தான். அந்த 2014 தேர்தல்லையும் காங்கிரஸ் கட்சி படுதோல்வியை தழுவிச்சு ஒரு இடத்துல கூட காங்கிரஸ் கட்சியால வெற்றி பெற முடியல. அப்கோர்ஸ் திமுகவும் வெற்றி பெறல, அது வேறு செய்தி. ஆனா காங்கிரஸ் கட்சி எந்த அணியில் இருந்ததால் வெற்றி உறுதி செய்யப்பட்டது? 2019 எதிர்கட்சி அந்தஸ்தே கிடைக்கல காங்கிரஸ் கட்சிக்கு. அப்ப காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி அந்தஸ்தே கிடைக்க முடியாத நிலையில் இருந்த போது கூட தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடத்துல அண்ணன் EVKS Elango மட்டும்தான் தோத்து போனார். மீதி எல்லா இடங்களிலும் வெற்றி பெறுகிற வாய்ப்பு பெற்றுச்சு.
ஆமா,
அப்ப அந்த வாய்ப்பு எதன் மூலமாக வந்ததுன்னு காங்கிரஸ் கட்சி பார்க்கணும்.
அதுவும் EVKS இளங்கோவனை ஈரோடு மாதிரி பகுதியில விடாம தேனியில கொண்டு வந்து விட்டதும் ஒரு காரணம்னு அன்னைக்கு சொல்லப்பட்டது.
இல்ல, அதுல நிறைய செய்தி இருக்கு சார். அண்ணன் மறைந்த கணேசமூர்த்திக்கு ஈரோடு தொகுதியை கொடுக்கணும்னு முதலமைச்சர் விரும்பினாரு. அது ஈரோடு ஏற்கனவே அவருக்கு இருந்த ஃபேவரான தொகுதிகள்ல அது ஒன்று. அதனால அந்த இடங்களை கொடுத்தாங்க. அதுல நிறைய காரணங்கள் இருக்கு. நான் அந்த காரணங்களுக்குள்ள இப்ப போக விரும்பல. அதை தாண்டி இப்ப நீங்க ஒரு விஷயத்த பார்க்கணும். இன்னைக்கு வந்து இவ்வளவு வேகப்படுறாரு இல்லையா நம்ம மாணிக்கம் தாகூர் எம்பி. அவரோட சொந்த மாமனார மேலூர்ல கொண்டு போய் நிக்க வச்சாரு, ஜெயிக்க வைக்க முடிஞ்சிச்சா? பெரிய புலான்ட்ட தோத்து போய் வந்தாரு அதிமுக கேண்டிடேட் கிட்ட. காங்கிரஸ் கேண்டிடேட் தோத்தாரு சார், சொந்த மாமனார் அவருக்கு. நீங்க அப்போ எப்ப இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொன்னா, எப்ப உங்களுக்கு அந்த
இல்ல, இத்தனைக்கும் மேலூர் காங்கிரசுக்கும் செல்வாக்கான தொகுதி தான். மதுரை மேலூருங்கிறது காங்கிரஸ் கொஞ்சம் செல்வாக்கான தொகுதி தான்.
காங்கிரஸ் செல்வாக்கான, ஆமா செல்வாக்கான தொகுதி. ரெண்டாவது இவருக்கு ரொம்ப பாரம்பரியமா தொடர்பு இருக்கிற தொகுதி. இவருடைய குடும்பத்துக்கு, மாணிக்கம் தாகூர் குடும்பத்துக்கு பாரம்பரியமா ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய தொகுதி. ஒண்ணு வேணாம் சார், இந்த தேர்தல்ல கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய் பிரபாகரன் போட்டியிட்டாரு. ரொம்ப இழுபறியில தான் ஜெயிச்சு வந்தாரு அண்ணன் மாணிக்கம் தாகூர்.
ஆமா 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 ஆமா.
நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு வீராவேசமா இன்னைக்கு பேசுறீங்கல்ல, விசிக மதிமுக போன்ற கட்சிகள் எல்லாம் உட்கட்சி விவகாரத்துல தலையிடக்கூடாதுன்றீங்கல்ல, இது உட்கட்சி விவகாரம் இல்ல, கூட்டணியில சலசலப்பு ஏற்படுத்துற வேலை. அப்ப கூட்டணி கட்சிகள் கருத்து தெரிவிக்கத்தான் செய்வாங்க. கூட்டணி கட்சிகள் இந்த கருத்தை கூட தெரிவிக்க மாட்டாங்களா? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், விருதுநகர்ல நீங்க வந்து வைகோவை வீழ்த்தி எம்பி ஆனவர், உங்களுக்கு ஒரு பெரிய லெகசி வந்துருச்சு. நீங்க ஒரு பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பத்துல வந்தீங்க, பல மாநிலங்களுக்கு பொறுப்பாளரா போயிருக்கீங்க, நீங்க அகில இந்திய அளவுல ஒரு தெரியப்படுகிற முகமாக இருக்கீங்க.
நீங்க ஒண்ணு சேலஞ்சா எடுத்துக்கங்களேன். உங்க விருதுநகருக்குள்ள 6-7 சட்டமன்ற தொகுதிகள் வருது. ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் இன்னைக்கு நாங்க பலமா நிக்கிறோம், எங்களுக்கு 30,000 ஓட்டு இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ள தனித்து பெற முடியுங்கிற நிலையை நீங்க உருவாக்கி இருக்கீங்களா? நீங்க 2009ல எம்பியா இருந்தீங்க. அதன் பிறகு 2 பீரியட் இப்ப எம்பி ஆயிட்டீங்க. நீங்க 3 பீரியட் மொத்தமாக எம்பி, 15 வருஷம் நீங்க எம்பி ரோல்ல இருந்திருக்கீங்க. அகில இந்திய காங்கிரஸ்ல ஒரு பெரிய முகம் இருக்கு உங்களுக்கு. அப்ப நீங்க அந்த நிலைக்கு தயாராயிட்டீங்களா? காங்கிரஸ் உங்க பகுதியில நீங்க பலமாக வச்சிருக்கீங்களா? அப்படி நீங்க அதெல்லாம் தயார்படுத்திட்டு நீங்க இந்த வேலையை செய்தீங்க, இந்த பேச்சுகளை பேசுறீங்க அப்படின்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கும். ஆனா காங்கிரஸ் கட்சி எந்த விதமான அடிப்படை பணிகளையும் செய்யாது. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இப்ப SIRல எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு. திமுகவினுடைய வட்ட செயலாளர்கள் பிஎல்ஓட போய் பிஎல்ஏஸ் போய் அவ்வளவு பேரும் பணியாற்றினாங்கல்ல. காங்கிரஸ் எங்கேயாவது ஒரு இடத்துல பணியாற்றினாங்களா? இன்னைக்கு பேசுற அண்ணன் மாணிக்கம் தாகூர் எம்பி எங்கேயாவது போய் பணியாற்றினாரா? இல்ல அண்ணன் வேலுச்சாமி பேசுறாரு, திருச்சி வேலுச்சாமி, அவர் எங்கேயாவது போய் அந்த வேலைகளை செய்தாரா? எங்கேயாவது கீழ்நிலையில வேலைகள் நடந்து நீங்க பாத்தீங்களா? அப்போ காங்கிரஸ் கட்சி பலம் தெரியாமல் பேசி கொண்டிருக்கிறது. அதிலும் ஒரு தரப்பு சட்டமன்ற தேர்தலில் யாரும் வெற்றி பெறக்கூடாதுங்கிற நிலையிலேயே பேசுறாங்க. நீங்க பேசுறவங்களெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து பாருங்களேன். அண்ணன் மாணிக்கம் தாகூர் வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டார், நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்.
ம்
இன்னும் 4 ஆண்டு காலம் அவருக்கு பதவி காலம் இருக்கு, அதனால அவர் பேசுறாரு. அக்கா ஜோதிமணி அந்த பக்கம் கரூர்ல, நீங்க சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறதில்ல. ஆனா காங்கிரஸ் கட்சியில் சட்டமன்ற கேண்டிடேட்டா இருக்கிறாங்கல்ல, இப்ப ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள், அவர்கள் மீண்டும் சட்டமன்றத்துக்கு போகணுமா போக வேண்டாமா? அப்ப காங்கிரஸ் கட்சி எந்த வேலையை செய்யுது? காங்கிரஸ் கட்சி யாருக்காக வேலை செய்யுது?
ம்
நீங்க விஜய்க்காக பேசுறீங்களா? இல்ல இந்த மாதிரியான நேரத்துல இந்தியா கூட்டணிக்கு முகம் தர வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தேர்தல் வருகிற போது இப்ப இங்க வந்து கூட்டணிக்கு அதல பாதாளத்தில் தள்ளுகிற கூட்டணியை வந்து பின்னோக்கி எடுத்து செல்கிற ஒரு வேலையை நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அப்ப யாருக்கு பொறுப்புணர்வு இல்லைன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். திமுக கூட்டணிக்குள்ள சலசலப்பு இல்ல, காங்கிரசுக்கு ஆசைகள் அதிகரித்து விட்டது. அதை சில தலைவர்கள் வெளிப்படுத்த துவங்கி இருக்கிறார்கள். அந்த ஆசைக்கு ஒன்றும் தவறு கிடையாது, ஆசை எல்லோருக்கும் வரலாம். நான் வந்து வானத்தை வில்லா வளைப்பென்றது என்னுடைய ஆசையாக இருக்கலாம். ஆனா அதுக்கு நீங்க தகுதி படைத்தவர்களாக இருக்கிறீங்களான்னு பார்க்கணும். காங்கிரஸ் தன்னுடைய தகுதியை வளர்த்துக் கொள்ளாமல் அதிக ஆசைப்படுகிறது. அதிலும் ஒரு தரப்பு சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை யாரும் பெற்றுவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்து வேலை செய்கிறார்கள் தான் நான் பாக்குறேன்.
ம் இல்லை, பிரவீன் சக்கரவர்த்தி வெளிப்படையாகவே விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தினாருன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அது சலசலப்பு அதிகமாச்சு. அப்புறம் பிரவீன் சக்கரவர்த்தியை மேலிடமே கண்டித்தது அப்படின்னு கோபனா போன்றவர்கள் விவாதங்களில் வெளிப்படையாக சொன்னாங்க. நம்ம சொல்கிறத விட கோபனா சொல்வது கொஞ்சம் என்ன சொல்வது, ஒரு கூடுதல் நம்பகத்தன்மை இல்லையா? அதனால் கோபனா போன்றவர்களே கிடையாதுங்க, பிரவீன் சக்கரவர்த்திலாம் ஒரு நபருங்க, எங்களுக்கு தலைவர் செல்வ பெருந்தகையும் ராகுல் காந்தியும் அதை விரும்பலை, அவர் மீது இது பண்ணியிருக்கோம், நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோங்கிற அளவு சொன்னார். சரி, அப்படி நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் திருப்பியும் வந்து யூபியில் பாருங்க, கல்வி கடன் வந்து தமிழ்நாட்டை விட அங்கே குறைவு தான் அப்படின்னு போய் போய் பாஜக ஆளுகின்ற மாநிலத்துடன் ஒப்பிட்டு தமிழ்நாட்டை வந்து ஒரு ரொம்ப ஒரு குறைத்து மதிப்பிடுவது என்பது ரொம்ப ஒரு சிறுபுலத்தனமாகவும் இருக்கு. இல்லை மனது முழுதும் வன்மம் நிறைந்தவர்கள் தான் தமிழ்நாட்டை போய் ஊபியோடு ஒப்பிடுவாங்க. இதை ஒரு காங்கிரஸ்காரர் செய்வது தான் நமக்கு புரியல. யோகி ஆதித்யநாத்தை விட ஸ்டாலின் தான் தோக்கணும்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. இப்படி ஒருத்தர் பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் காங்கிரஸ்ங்கிற பேனர்ல, ராகுல் காந்திக்கு நெருக்கமானவருங்கிற பேனர்ல, தேர்தல் வியூக வகுப்பாளர்களாக காங்கிரஸ் கட்சியில இருக்கிறேன் என்கின்ற பெயரில் இவ்வளவு வெளிப்படையா பேசியிருப்பதை நம்ம எப்படி புரிஞ்சிருக்கிறது? அப்போ காங்கிரஸ் ஒரு மாதிரி செல்வ பெருந்தகையை வச்சு ஒரு கருத்து, பிரவீன் காந்தி இவரை வச்சு ஒரு கருத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு விளையாண்டு பார்க்குதோ, 25 சீட்லேருந்து 40 சீட்டு வரையும் கேட்போம், அது வரையும் சும்மா விளையாண்டு பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பவர் பாலிட்டிக்ஸ்க்கான கேமை தொடங்கியிருக்கா காங்கிரஸ்.
இல்ல, நிச்சயமா காங்கிரஸ் அப்படி ஒரு வேலையை செய்திருக்கு அப்படின்னு நான் நம்பல.
ம்.
குறிப்பா நீங்க மரியாதைக்குரிய அண்ணன் கோபண்ணா சொன்ன செய்தியை சொன்னீங்க. இதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து.
ம்.
ஏன்னா அதிகாரப்பூர்வ காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அவர்.
ம்.
அவர் சொல்ற கருத்தை காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக நீங்க பார்க்கணும்.
ம்.
குறிப்பா அவர் சொன்ன செய்தியில ஒரு முக்கியமான செய்தி, நானே கூட 2 நேர்காணல்கள்ல அதை குறித்து பேசினேன். நீங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய கருத்து யாருடைய கருத்தை நீங்க எடுக்கணும்னு சொன்னா அண்ணன் செல்வ பெருந்தகையினுடைய கருத்து தான்.
ம்.
அதே போல அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய கருத்து அப்படின்னு நீங்க எடுக்கணும்னா மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கேவினுடைய கருத்து தான்.
ம்.
இல்லைன்னா ராகுல் காந்தி, அம்மையார் சோனியா காந்தி, இவங்க 2 பேருடைய கருத்தை தான் நீங்க வந்து எடுக்கணும். அப்போ இதை கடந்து ஒரு வேலை நடக்குது இல்ல. இப்ப நீங்க கேட்டீங்க, உத்தரப்பிரதேசத்தோட ஒப்பிடுகிற அளவுக்கான ஒரு மனநிலை கொண்டவர் காங்கிரஸ்ல இருக்காரு. இதை நாம பேச வேண்டியதில்லை. ராகுல் காந்தியே இதைத்தான் சொன்னார். ராகுல் காந்தி ஏன் சார் தன்னுடைய அகில இந்திய தலைவர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போனாரு? காங்கிரசுக்குள் RSS ஊடுருவி விட்டதுன்னு சொன்னார். என்னை அதிகாரத்தை நோக்கி காங்கிரஸை நகர்த்த விடாமல் தடுக்கிறார்கள்.
ம். ம்.
நான் காங்கிரஸ் கட்சியை மேல் நோக்கி எடுத்துச் செல்ல முடியவில்லை.
ம்.
பல முட்டுக்கட்டைகளை போடுகிறார்கள். என்னுடைய செயல்பாடுகளுக்கு குறுக்கே வந்து நிற்கிறார்கள். என்னால் இனிமேல் இந்த பொறுப்பில் இயங்க முடியாதுன்னு ஒரு தலைவர் ரிசைன் பண்ணிட்டு போனதுக்கு சொன்ன ரீசன் இருக்குல்ல, அது வந்து RSS காங்கிரசுக்குள் ஊடுருவி இருக்கிறது, அதை என்னால் கட்டுப்படுத்த முடியலன்றது. அப்போ ராகுல் காந்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல இருந்தே நான் இதை பாக்குறேன். RSS ஊடுருவி இருக்கிறது உண்மை என்பதை இப்போது பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன்னா, பாசிஸ்டுகள் கூட பேச துணியாததை இன்னும் சொல்றேனே, ஹெச் ராஜா கூட பேச மாட்டாரு தமிழ்நாடு வந்து உத்தரப்பிரதேசத்தோட ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய நிலையில இருக்கு அப்படிங்கிறத.
<laughs>
ஆனா அப்படிப்பட்ட கருத்தை பேசுகிற காங்கிரஸ் கட்சிக்காரர்களை நீங்க எப்படி எடுத்துக்க முடியும்? இன்னொன்னு ஒரே ஒரு செய்தி தான். இப்போ நீங்க வந்து கோபண்ணா சொன்ன விஷயத்தை சீர்தூக்கி பார்த்து காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து இது வல்ல, அவர் பிரவீன் சக்கரவர்த்தியின் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க, பிரவீன் சக்கரவர்த்தியை கண்டிச்சிருக்கிறாங்க அப்படின்னு இருந்தாலுமே கூட, இப்ப வரைக்கும் காங்கிரஸ் கட்சியில் ஒரு மெல்லிய இலை ஓடிக்கொண்டே இருக்குல்ல, அதை ஏன் தடுத்து நிறுத்தாம காங்கிரஸ் கட்சி வச்சிருக்குங்கிற கேள்வி பொது தளத்துல எழத்தான் செய்யும். உண்மையிலேயே ராகுல் காந்திக்கு அப்படி ஒரு கருத்து இருக்காது. ஏன்னா ராகுல் காந்திக்கு நல்லா தெரியும், பீகார் போன்ற மாநிலத்தில் நாம் ஒரு போராட்ட களத்தை அமைக்கிறோம் எஸ்ஐஆருக்கு எதிராக, அங்க தேஜஸ்வி நம்மளோடு வந்து நிற்கிறார், அதுல அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் இருக்கு.
ம்.
இன்னும் சொல்ல போனா ஒரு அரித்மேட்டிக் கால்குலேஷன் இருக்கு அவருக்கு. ஏன்னா அவருடைய மாநிலம் அந்த மாநிலம். ஆனா காங்கிரஸ் ஆளாத முதலமைச்சர் என்று சொல்லி முதல் முதலாக போய் குரல் கொடுத்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான்.
ம்.
அப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய வியூகங்களுக்கெல்லாம் துணை நிற்கிற ஒருவரை நாம வந்து தமிழ்நாட்டுல கூட்டணி கட்சிக்கு தலைவராக வச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கினா அது எவ்வளவு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் காங்கிரஸ்குள்ள, அது காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவை தரும்ன்றத உணராமலா இருக்கிறார் ராகுல் காந்தி? கண்டிப்பா உணர்ந்திருக்கிறார். ஆனா கடிவாளம் போடாமல் இருக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வியூகத்தை காங்கிரஸ் கட்சி வகுக்குதோ அப்படிங்கிற சந்தேகத்தை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்து. எனக்கு காங்கிரஸ் கட்சி குறித்த ஓரளவுக்கு புரிதல் இருக்கு. அரசியல் களத்துல தொடர்ந்து பாக்குறதுனால நான் காங்கிரசினுடைய நிலைப்பாடு இதுதான், இந்த தேர்தலில் உறுதியா காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில இருக்கும் நம்புறேன்.
ம்.
ஆனா பொதுமக்கள் பார்வைக்கு அப்படி இல்லையே. அப்ப வெளியிலிருந்து ஊடகங்களுக்கு தீனி போடுகிற ஒரு வேலை நடக்கும்போது இதை ஊதி பெரிதாக்கத்தான் செய்வார்கள்.
ம்.
அதை பெரிதாக்கிட்டா இன்னைக்கு அண்ணன் மாணிக்கம் தாகூர் வந்து ரொம்ப கொந்தளிக்கிறாரு. அவர் நியாயமா யாரை பார்த்து கொந்தளிச்சிருக்கணும்? தன்னுடைய கட்சியில் இருந்து கொண்டு இந்த மாதிரி பேசுகிறவரை பார்த்து கொந்தளிச்சிருக்கணும்ல. நீங்க இன்னைக்கு சொல்றீங்கல்ல, விசிகாவும் மதிமுகவும் உட்கட்சி விவகாரத்துல தலையிடாதீங்கன்னு சொல்றீங்க. உங்க உட்கட்சிக்குள் இருந்து கொண்டு தமிழ்நாட்டை ஊப்பியோடு ஒப்பிட்டு பேசிய ஒருவருக்கு நீங்க ஏன் கண்டனம் தெரிவிக்கல? நீங்க ஏன் அப்ப கொந்தளிக்கல? ஏன் அப்ப ஆக்ரோஷப்படல? அப்போ இது வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே ஒரு பிரிவு சார். ஒண்ணும் இல்ல சார், சட்டமன்ற தேர்தலுக்கு யாரெல்லாம் போட்டியிட மாட்டாங்களோ, யாரெல்லாம் சட்டமன்ற தேர்தல் கணக்கில் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் திமுக கூட்டணி வேணான்னு பேசுறாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு தாம் வேட்பாளராக போட்டியிட வேண்டும், சட்டமன்ற பிரதிநிதித்துவத்துக்குள் தான் வர வேண்டும் என்று எந்த காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் எல்லாம் நினைக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் திமுக கூட்டணிக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. இப்ப இது என்னன்னா ஒரே ஒரு கணக்கு தான், கட்சியை காப்பாற்றணுங்கிறத தாண்டி கட்சியை குழிபறிச்சு மூடணுங்கிற மனநிலைக்கு ஒரு பிரிவு வந்துருச்சு. அதை மூடணும்ன்ற மனநிலைக்குள்ள தனக்கு எந்த விதமான பெனிஃபிட்ஸும் இந்த கட்சிக்குள்ள இருக்காது. இன்னொரு 4 வருஷத்துக்கு பெனிஃபிட்ஸ் இந்த கட்சிக்குள்ள தேவைப்பட, இப்ப எம்பி ஆயிட்டவங்களுக்கு அடுத்த தேர்தல் வரைக்கும் தேவைப்படாது, 2029 வரைக்கும் தேவை.
ஆமா ஆமா.
அப்ப கட்சி முக்கியம் இல்லை, கட்சி முக்கியம் இல்லை, கட்சி வளர்ச்சி, கட்சியில மற்றவங்க எம்எல்ஏ ஆகணும், நம்ம கட்சியினுடைய பிற நிர்வாகிகள் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லை.
யாருக்குமே இல்லல்ல. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், அதான் ரொம்ப சிம்பிளா கேட்டேன். மாணிக்கம் தாகூர் இவ்வளவு வேகப்படுறாரு, ஏன் அவர் மாமனாரை ஜெயிக்க வைக்க முடியலன்னு கேட்டேன். இப்ப இன்னொன்னையும் நான் கேட்கிறேன், கரூருக்குள்ள ஜோதிமணி இருக்காங்க, எங்கேயாவது கரூருக்குள்ள ஒரு தொகுதியில அண்ணன் செந்தில் பாலாஜியினுடைய ஈடுபாடு இல்லாம, திமுகவினுடைய தேர்தல் பணியில் வியூகங்கள் இல்லாம உங்களால காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு வெற்றியை பெற்றுத்தர முடியுமா?
ம்.
ஏங்க சட்டமன்றத்துக்கெல்லாம் போறீங்க? ஒரு நகராட்சி, ஒரு பேரூராட்சியில வெற்றி பெறுகிற நிலையில நீங்க இருக்கீங்களா? அதையாவது நீங்க செஞ்சிருக்கீங்களா? தொடர்ச்சியாக எம்பியா இருக்கீங்க, ரெண்டாவது முறையாக எம்பியா இருக்கீங்க.
அப்ப 5 ஆண்டுகள் நீங்க நாடாளுமன்ற உறுப்பினரா பணியாற்றி இருந்தா உங்களுடைய பணிகளை பார்த்து காங்கிரஸ் கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும். எங்காவது ஒரு இடத்துல வளர்ச்சி அடைஞ்சிருக்கா அந்த மாதிரி? அது எங்கேயாவது நீங்க பாக்குறீங்களா? அப்படியான காட்சி எங்காவது தென்படுதா? அப்ப இல்லைன்றப்ப நீங்க எதுக்கு இந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபடுறீங்க? அப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய நலன் என்பதை தாண்டி தங்களுடைய சுய விருப்பு வெறுப்புக்கு காங்கிரஸ் கட்சியை பலி கொடுப்பதற்கு இவர்கள் எல்லாம் தயாராகி இருக்கிறார்கள். நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க. அப்ப வந்து காங்கிரஸே ஒரு கணக்கப்படுதான். நிச்சயமாக காங்கிரஸுக்கு அந்த கணக்கு இல்லை. ஆனால் முற்றுப்புள்ளி வைக்காமல் இருப்பது காங்கிரஸுக்கு அப்படி ஒரு கணக்கு இருப்பது போன்ற துணியை ஏற்படுத்தி திமுகவுக்கே ஒரு அயற்சியை கொடுக்கும். இது தேர்தலில் எதிரொலிச்சிடும். திமுக காரங்களே என்ன நினைப்பாங்க, கொஞ்சம் பேரு இதுக்கு ஏன் ஒரு கடிவாளம் போடாம இருக்காங்க, இந்த மாதிரியான பேச்சுக்கள் நம்மை போன்றவர்களை காயப்படுத்து.
ம், ம்.
ஆமா சார், திமுகவை காயப்படுத்தும் சார். திமுக தான் சார் தேர்தல் களத்துல முந்தி நிற்கிற கட்சி, கூட்டணியினுடைய மேஜர் பார்ட்னர் சார். நாளைக்கு காங்கிரஸ் கேண்டிடேட்டை போடும், தேர்தல் வேலை யார் செய்ய போறா? திமுக தான் செய்யணும். அப்ப திமுகவுக்கு அந்த மன வலி வந்துருச்சுன்னா, திமுக தோழர்களுக்கு அந்த வருத்தம் வந்துருச்சுன்னா, அவர்கள் எப்படி இணக்கமாக இருந்து பணியாற்ற முடியும்? யாருக்கு இழப்பு? திமுகவுக்கு இழப்பா? காங்கிரஸ் கட்சிக்கு தான் இழப்பு. இதை காங்கிரஸ் கட்சி உணர்ந்து கொண்டு செயல்படணும்.
இப்போ அவர்கள் வைக்கின்ற ஒரு வாதம் வந்து அவர்கள்லாம் உண்மையிலே நம்புறாங்களா? இப்போ விஜயோட இவங்க ஒரு வேளை போறாங்கன்னே வச்சுக்கோ, விஜயோட போனால் 50 சீட்டு இல்லை சார், 70 சீட்டு கூட விஜய் தருவார். ஏன்னா விஜய்க்கு இருக்கிற நிலைக்கு 70 சீட்டு தர்றது ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாது. அவருக்கு இப்போ யாருமே இல்லை. 70 சீட்டு கொடுத்தா அவருக்கு கேண்டிடேட் குறையும், அவருக்கு லாபம் தான். சரி, 70 சீட்டு போய் இவங்க ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாங்களா? ஏன்னா திமுக காங்கிரஸ் சேர்ந்தே எல்லா சீட்டும் ஜெயிக்க முடியுமானா சில இடங்களில் தோக்க வாய்ப்பு இருக்கு. அதிமுக காங்கிரஸ் சேர்ந்தே பல நேரங்களில் எல்லா தொகுதியும் ஜெயிக்க முடியாமல் சில தொகுதிகள் தோத்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது விஜயோட சேர்ந்து இவங்க 70 சீட்டு வாங்கி ஒரு 20 சீட்டு 10 சீட்டு ஜெயிச்சிருவோம்னு நம்புறாங்களா அவங்க?
காங்கிரசுக்கு தேர்தல் அரசியல் குறித்த எந்த புரிதலும் இல்லை என்பதற்கு இப்படிப்பட்ட பேச்சுகள் சான்று.
ஆ, ஆ.
கேட்டீங்கல்ல, அவங்க ஜெயிச்சிருவோம்னு நம்புறாங்களா?
ம்.
நம்புறாங்களே, நம்புறதுனாலதானே இப்படிப்பட்ட பேச்சுகள்.
சார் ஜெயிச்சாதானே சார் துணை சார் திமுக துணை முதலமைச்சர் தராது, அதிகாரத்தில் பங்கு தராது.
இதை விட
சரி, விஜய் எல்லாருமே தருவாரு, ஆனா விஜய் ஜெயிச்சாதானே நடக்குது.
இல்ல, இதுல உண்மையிலேயே நான் தொடர்ச்சியா 2004 தேர்தலில் இருந்து ஒரு கணக்கை சொன்னேன்.
ஆ.
காங்கிரஸ் கட்சி எப்படி பிரதிநிதித்துவத்தை பெற்றது, காங்கிரஸ் கட்சி இங்கே எப்படி தொடர்ச்சியான வெற்றிகளை பெற முடிந்ததுன்னு சொல்லி.
ம்.
அப்ப இந்த கணக்கு சாதாரணமாக அரசியலை கவனிக்கக்கூடியவர்களுக்கு கூட தெரியும். ஆனா காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு தெரியலையே அப்படின்னா, காங்கிரஸ் கட்சிக்கு தேர்தல் குறித்த எந்த புரிதலும் இல்லாதனாலதானே காங்கிரஸ் கட்சி இவ்வளவு வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. நீங்க தேர்தலில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது.
ம், ம், ம்.
மம்தா பானர்ஜி மேஜர் பார்ட்னர். அப்ப மம்தா பானர்ஜியை வந்து அகாமடேட் பண்ணி காங்கிரஸ் போட்டியிட்டா அது காங்கிரஸுக்கு பலமா?
ம்.
இல்ல அவங்க வந்து எதேச்சதிகார போக்கோடு செயல்படுறாங்கன்னா இன்னைக்கு சக்சஸ் பண்ணி காட்டாங்களே.
நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க என்ன சொன்னாங்க? பாஜகவை திரிணாமுல் மட்டுமே வலிமையாக எதிர்க்கும், வேற யாருடைய கூட்டணியும் எங்களுக்கு தேவையில்லைன்னாங்க. சக்சஸ் பண்ணிட்டாங்க. நீங்க ஃபெயிலியர் ஆயிட்டீங்க. அப்போ உங்களுடைய பேச்சு எடுபடல, அங்க மம்தாவினுடைய பேச்சு தான் எடுபட்டது. இதுதான் தமிழ்நாட்டிலையும் நிலைமை. ஒண்ணு வேணாம், நாளைக்கு நிலைமைக்கு திமுக தலைவர் நாங்க வந்து காங்கிரஸோடு இனிமே வந்து உடன்படிக்கை வச்சுக்க போகிறதில்ல, நாங்க வந்து காங்கிரஸை எங்க கூட்டணியிலிருந்து வெளியேற்றிடுறோம்னு சொல்லிட்டா அவருக்கு இன்னும் கூடுதலா 10 இடங்கள் கிடைக்கும். காங்கிரஸ் 25 இடங்கள்ல போட்டிடுறாங்க இல்லையா, அந்த 25 இடங்கள்ல திமுக போட்டிட்டா கூடுதலாக 10 இடங்கள் கிடைக்கும்.
ம். ம்.
ஆனா இவங்க நிலைமை என்ன? அப்ப தேர்தல் குறித்த எந்த புரிதலுமே இல்லாம காங்கிரஸ் கட்சி ரொம்ப பிளாங்கா போகுது. 70 சீட்டு. அண்ணன் திருமா தான் ஒரு கூட்டத்துல பேசும்போது ரொம்ப அழகா சொன்னாரு, என்ன வந்து அங்க வாங்க இங்க வாங்கன்னு எல்லாம் கூப்பிடுறாங்க, அவ்வளவு சீட்டு தரலாம் எவ்வளவு சீட்டு தரலாம்னு பேரம் பேசுறாங்க. நான் போய் ஏதோ ஒரு கிராமப்புறத்துல 2 ஏக்கர் நிலம் வாங்குறதும் சென்னைக்குள்ள ஒரு 2 கிரவுண்ட் இடம் வாங்குறதும் ஒண்ணுதான், இடம் பெருசா தெரியும் ஆனா வேல்யூ ஒண்ணுதான்.
<laughs> ஆ, ஆ,
அது மாதிரி நீங்க 5 சீட்டு வாங்குனீங்கன்னா அது 4 எம்எல்ஏ, சொல்ல முடியாது 5 எம்எல்ஏ.
ஆ.
ஆனா அங்க அப்படி இல்லையே, நீங்க 100 சீட்டு வாங்கினாலும் ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது. அப்போ கள யதார்த்தம் என்ன?
ம்,
காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கு அது புரியவே இல்லை சார். காங்கிரஸ் இன்னமும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்குன்னா, அந்த வந்து பண்ணையார் மனநிலையிலிருந்து இன்னும் மாறவே இல்லை.
ம்,
இன்னும் அந்த பழைய கதைகளையே பேசிக்கொண்டு, அந்த மூப்பனார் அரசியலை பேசிக்கொண்டு, அந்த மிட்டாம்பிராசுகள் அரசியலை பேசிக்கொண்டு ஏதோ காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி இருப்பதை போல நினைத்துக் கொள்றாங்க.
ம்,
காங்கிரஸ் கட்சிக்கு அப்படியெல்லாம் ஒன்னும் வாக்கு வங்கி இல்லை சார். இருக்கு, நான் இல்லைன்னுலாம் மறுத்தர மாட்டேன், யதார்த்தத்தை நம்ம பேசுவோம். ஆனா அது காங்கிரஸை வெற்றியை நோக்கி இட்டு செல்வதற்கான வாக்கு வங்கியா இருக்குன்னா நிச்சயமாக இல்லை. அப்படிப்பட்ட சூழல் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல மட்டும்தான் இருக்கே தவிர கன்னியாகுமரி தாண்டி வந்தா நெல்லை மாவட்டத்திலே அந்த சூழல் இல்லை.
ம்,
இதான் யதார்த்தமான உண்மை.
ம்.
இதை உணராமல் தான் காங்கிரஸ் கட்சி இத்தகைய வேலைகள்ல ஈடுபடுது. இது காங்கிரஸ் கட்சியை இன்னும் வீழ்த்துற இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். நீங்க காங்கிரஸ் கட்சி இப்ப உயிரோடு இருக்குன்னு அடையாளப்படுத்தப்படுகிற இடங்கள் ஒண்ணு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, இப்படிப்பட்ட சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல மட்டும்தான் நீங்க இருக்கீங்க.
அது அப்புறம் ம்.
அதிலும் நீங்க வந்து ரொம்ப இன்ஆக்டிவா போய் கட்சியினுடைய செயல்பாடுகள் குறைஞ்சு போய் கட்சியினுடைய வளர்ச்சியே இல்லாம பின்தங்கிய நிலைக்கு கட்சி போன பிறகு கட்சி இருப்பது போன்ற ஒரு தோற்றம் தமிழ்நாட்டுல. நீங்க கேரளால ஆளுங்கட்சியா வந்துருவீங்க, ஆந்திரால போட்டியிட்டு வெற்றி பெறுகிற இடத்துக்கு வருவீங்க, தெலுங்கானால வருவீங்க, ஆல்ரெடி நீங்க அங்கதான் ரூலிங் பார்ட்டி. அதே மாதிரி கர்நாடகால ரூலிங் பார்ட்டி. இப்ப தமிழ்நாட்டுல என்ன நிலைமை? அப்படி ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ணிருக்கீங்களா நீங்க இது வரைக்கும்? காங்கிரஸ் என்ன வியூகத்தை வகுத்துருச்சு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல? என்ன புதிய செய்திகளோடு வந்துருச்சு காங்கிரஸ்? ஒண்ணுமே இல்ல. திமுக கூட்டணியில இருக்கிறது தான் பலம். அப்போ நீங்க வந்து இந்த பகுதிகளில் பலமாக இருப்பது போல காட்டுவதற்கு தமிழ்நாட்டுக்குள் திமுக கூட்டணி தான் தேவைப்படுகிறது என்கிற புரிதல் கூட இல்லாமல் காங்கிரஸ் கட்சி நகருமையானால் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டிலும் ராஜஸ்தான் போன்ற நிலைக்கு போவதற்கு, இன்னும் மோசமான நிலைக்கு போவதற்கு தயாராகிவிட்டது என்றுதான் பொருள்.
கடிவாளம் போடலைன்னா ரொம்ப ஒரு மோசமான நிலை தான்.
ரொம்ப ஒரு மோசமான.
ஆமா, இப்ப நீங்க இந்த பேச்சுக்கள் வளர வளர இது ஒரு வெறுப்புணர்வை திமுக கூட்டணிக்குள்ள உருவாக்கிக்கிட்டே இருக்கும்.
ம், ம், ம்.
திமுக கூட்டணி என்பது மிகுந்த கட்டுப்பாடோடும் அதை தாண்டி ஜனநாயக கடமையாற்ற வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடும் இருக்கிற கூட்டணி. நீங்க தேர்தல் லாப நட்ட கணக்குகள் என்பது வேறு. அண்ணன் திருமா என்ன சொல்றாரு? ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்றாரா இல்லையா? நான் இந்த கூட்டணியில் அங்கம் வகிக்க வேண்டியது வந்து என்னுடைய ஜனநாயக கடமை, இது கொள்கை ரீதியாக வடிவமைக்கப்பட்ட கூட்டணின்னு சொல்றாரு.
ம்.
நான் சீட்டு எண்ணிக்கையை கணக்குல வைக்கலன்றார் வைகோ. அதே போல நாங்க இந்த கூட்டணியில தான் இடம் பெறுவோம், நாங்க வந்து தேர்தல் நேரத்தில் எங்களுடைய பேச்சுவார்த்தையை தொடருவோம் அப்படின்னு இந்த கூட்டணிக்கு வருகை தர போற கட்சிகளும் பேசுறாங்க, ஏற்கனவே இந்த கூட்டணியில இருக்கிற கட்சிகளும் பேசுறாங்க. இன்னொன்று, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பொறுப்புணர்ந்து தான் பேசுறாங்க. அப்போ இந்த கூட்டணிக்குள் இருப்பவர்கள் எல்லோரும் ஒரு மெச்சூர்டு லீடர்ஷிப்பை வெளிப்படுத்துறாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியில அண்ணன் செல்வ பெருந்தகை அதை செய்யறாரு. அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு ஒத்துழைப்பை யாரு கொடுக்கணும்? காங்கிரஸ் கட்சிக்கு பின்னால் இருந்து தருபவர்கள் கொடுக்கணும். ஆனா இந்த மாதிரியான ஆட்கள் கொடுக்க மாட்டேன்றாங்களே. அப்ப கொடுக்க மாட்டேன்றாங்கன்னா அது வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ள வெறுப்பை உருவாக்குதோ இல்லையோ.
ம்.
நான் அதனாலதான் சொன்னேன், களத்துல நாளைக்கு திமுக தான் வேலை செய்ய போகுது. ஒண்ணு வேணாம், மீண்டும் தன்னுடைய உறவினர் யாரோ ஒருவருக்கு சீட்டு வாங்கிட்டாரு மாணிக்கம் தாகூர். யாரை நம்பி களத்துக்கு வருவீங்க? யாரை நம்பி சார் களத்துக்கு வருவீங்க? திமுகவை நம்பி தான் வரணும். திமுக தான் பூத் ஏஜென்ட் போடணும், திமுக தான் கவுண்டிங் ஏஜென்ட் போடணும், திமுக தான் தேர்தலினுடைய அடிப்படை வேலைகளை செய்யணும். வாக்கு சேகரிக்கிறதுக்கே திமுக தான் வரணும். அப்ப திமுக காரனுக்கு அடிப்படையாகவே ஒரு வெறுப்புணர்வு வந்துருச்சுன்னா அது எங்க போய் எதிரொலிக்கும்? இது திமுகவுக்கு நஷ்டமா? நீங்க ஒரு ஸ்ட்ரக்சரோட இருந்து திமுக கிட்ட ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணி அந்த டிமாண்டுக்கு திமுக வரல அப்படின்னு சொன்னா உங்க தோழர்களுக்கு வருத்தம் வரும்ல. ஆனா நீங்க ஸ்ட்ரக்சரே இல்லாம இருந்தீங்கன்னா திமுக ஏன் அதை பத்தி கவலைப்பட போகுது?
ஆனா காங்கிரஸ் தன்னுடைய
இல்லை, காங்கிரஸ் தன்னுடைய பலம்னு ஒரு செய்தியை திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. எங்களோட சேர்ந்தாதான் கிறிஸ்டின்ஸ் ஓட்டு திமுகவுக்கு கிடைக்கும், மைனாரிட்டி ஓட்டில் குறிப்பாக கிறிஸ்டின்ஸ் ஓட்டுங்கிறது எங்களோட சேர்ந்தா மட்டும்தான் திமுகவுக்கு கிடைக்கும். நாங்கள் விஜயோட போயிட்டீங்கன்னா டோட்டலாக கிறிஸ்டின்ஸ் ஓட்டு ஃபுல்லாக தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கிற ஓட்டு ஃபுல்லாக விஜய் காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் கிடைக்கும். இது திமுகவுக்கு மிகப்பெரிய செட்பேக், உங்களுடைய கோர் ஓட் பேங்க் மைனாரிட்டியில் கை வைக்கிற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பரப்புகிறாங்களே, இது திட்டமிட்டு பரப்புகிறாங்களா, கருத்து உருவாக்கமா, இல்லை யதார்த்தமா?
நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் திருப்பி காங்கிரஸ்காரர்களுக்கு கேட்க விரும்புறேன். ஏதாவது ப்ரூவன் ரெக்கார்டு, நிரூபிக்கப்பட்ட ஆதாரம், கடந்த கால தேர்தல் களத்துல கிறிஸ்தவர்கள் காங்கிரஸுக்கு தான் வாக்களிக்கிறாங்கன்னு நீங்க நிரூபிச்சிட்டீங்களா? கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம்னு ஒண்ணு இருக்கு.
அவங்க தனிச்சு இல்லையே, திமுகவோட தான் இருக்கிறாங்க.
இல்ல இல்ல, நான் ஒண்ணு கேட்கிறேன். கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம்னு ஒண்ணு இருக்கு. அது அரசியல் கட்சி அல்ல.
ஆமா.
ஆனா அதுல ஒரு பிரதிநிதித்துவத்தை உருவாக்கணும்னு சொல்லி இனிகோ இருதயராஜை சட்டமன்றத்துக்கு அழைத்து சென்றது யாரு?
ம். இனிக்க திருச்சி, திருச்சி கிழக்கு, திருச்சி கிழக்கு தானே.
அழைத்து போனது யாரு? திமுக தானே.
ம்.
இதுக்கு முன்பு அப்படி பிரதிநிதித்துவம் ரெப்ரசன்டேஷன் கிறிஸ்டியன்ஸ்க்கு இருந்திருக்கா? அப்ப இதெல்லாம் அந்த கம்யூனிட்டியில பாக்குறாங்களா இல்லையா? ஒண்ணு வேணாம். அண்ணா பீட்டர் அல்போன்ஸ் ரொம்ப அழகா பேசினாரு நெல்லையில கிறிஸ்துமஸ் விழால.
ம்.
உங்களை பார்த்து தீய சக்தி என்று சொல்வதை நாங்கள் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்னு கேட்டார். கேட்டு ரொம்ப அது இலகுவா ஒரு செய்தியை சொன்னாரு. கிறிஸ்தவ தேவாலயங்கள் அடித்து நொறுக்கப்படுகிற போது யாரெல்லாம் வேடிக்கை பார்த்தார்களோ அவர்களெல்லாம் தூய சக்தி என்கிறார்கள். எங்களுக்கு அருகாமையில் நின்று எங்களை காவலரன் போல கட்டி காத்த நீங்களா தீய சக்தி என்று கேட்டார். இப்ப கிறிஸ்தவர்கள் எவ்வளவு கிளாரிட்டியோட இருக்காங்கன்றத பாருங்க. நமக்கு அருகாமையிலிருந்து நமக்கு யார் அரணமைக்கிறார்கள் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். காங்கிரஸ் கட்சி எங்காவது ஒரு இடத்தில், நான் கேட்கிறேன், மணிப்பூர் போன்ற மாநிலத்தில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்ட போது கிறிஸ்தவர்களுக்கு நாங்கள் அருகாமையில் நிற்கிறோம்னு சொல்லி தமிழ்நாட்டுல ஏதாவது களத்தை நீங்க கட்டினீங்களா? ஏதாவது பலமான எதிர்ப்பை நீங்கள் ஒன்றிய அரசை நோக்கி எழுப்பினீங்களா? உங்களால மாவட்டங்கள் தோறும் ஏதாவது ஆர்ப்பாட்ட போராட்டங்களை ஒருங்கிணைக்க முடிஞ்சுதா? இப்போதும் கிறிஸ்தவர்களுக்கு தேவை என்று சொன்னால் பக்கத்தில் யார் வந்து நிற்கிறார்கள்? திமுக தான் வந்து நிற்கிது. நீங்க எதை வச்சு சொல்றீங்க? சும்மா போகிற போக்குல இந்த பாஜக சொல்லுது இல்ல, எங்களுக்கு வந்து இந்துக்கள் பூரா ஓட்டு போட்டுருவாங்கன்னு. எந்த இந்து உங்களுக்கு ஓட்டு போடுறான்? அது மாதிரிதான் இந்த கணக்கு. பாஜக சொல்கிற இந்துக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள்ங்கிற கணக்கும், கிறிஸ்தவர்கள் எங்களுக்கு வாக்களிப்பாருன்னு காங்கிரஸ் சொல்ற கணக்கும் ஒண்ணுதான். மொத்தத்துல ரெண்டுமே உண்மை இல்லைன்றதுதான் யதார்த்தமான கள நிலவரம் சார். இங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாக்காளர்கள் ரொம்ப தெளிவானவங்க. யார் தேவை யார் தேவையில்லைன்றதை ரொம்ப ஈஸியா டிசைட் பண்றாங்க. தேவையில்லைன்றதை டிசைட் பண்றது எதன் அடிப்படையில்? மதத்தின் அடிப்படையிலா? சாதியின் அடிப்படையிலா? இல்ல, யார் நலன் பயக்கிறார்கள் என்கிற அடிப்படையில். இன்னொன்று, யார் இந்த அமைதி பூங்காவனமாக தமிழ்நாட்டை மெயின்டைன் பண்ண போறாங்க? நான் கேட்கிறேன், ஒண்ணு வேணாம், விஜய் எந்த கிறிஸ்தவர்களுக்காக என்னைக்கு வந்து குரல் கொடுத்தார்? நீங்க சொல்லுங்க. இந்த CAA புதிய குடியுரிமை சட்டம் வந்த போது கிறிஸ்தவர்கள் எல்லாம் நிராயுதபாணியாக நின்றார்களே, எங்க போனார் விஜய்? எங்காவது வந்து ஒரு இடத்தில் குரல் கொடுத்தாரா விஜய்? இப்ப கிறிஸ்துமஸ் விழாக்கள் நடக்க முடியாமல் வட மாநிலங்களில் கலவரங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டது. விஜயினுடைய குரல் என்ன? விஜய் என்ன பேசிட்டார்? ஒரு அறிக்கையை கொடுத்தார், அவ்வளவுதானே. அதை வலிமையாக எதிர்கொண்டு நீங்கள் இப்படி வந்து ஒரு சூழலை உருவாக்கிட முடியாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டில் விடிய விடிய கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கு பாதுகாப்போடு ஒரு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிற மக்கள் கொண்டாடி மகிழ்கிற அளவுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தது யாரு? இதெல்லாம் மக்கள் நினைச்சு பார்ப்பாங்களா, பார்க்க மாட்டாங்களா? இங்க இருக்கிற அஸ்ஸாம் இந்தியாவுக்குள்ளதான் சார் இருக்கு. இங்க இருக்கிற உத்தரப்பிரதேசம் இந்தியாவுக்குள்ளதான் சார் இருக்கு. அங்கெல்லாம் வந்து இந்து சகோதரன் தொப்பி விற்கிறான் சார் கிறிஸ்துமஸ்க்கு. விக்கிறவன் யாரு? இந்து சகோதரன், அவனுடைய வயிற்று பிழைப்புக்காக.
ம், ம்.
ஆனா நீ விற்க கூடாதுன்றான் வந்து. இங்க அப்படி ஒரு நிலைமை இருந்துச்சா? விடிய விடிய சாந்தோம் சர்ச் ரோடெல்லாம் பிளாக் ஆயிடுச்சு சார். காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குது, மகிழ்ச்சி ஆரவாரம். கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில், தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் தேவாலயங்கள் எல்லாம் திருவிழா கோலம் பூண்டு இருக்கிறது. எங்காவது ஒருவருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்துச்சா? ஒரு கிறிஸ்தவர்களுக்கு நெருக்கடி வந்திருக்குமா? இரவெல்லாம் நீங்க ஏன் ஆட்டம் போடுறீங்கன்னு யாராவது ஒருவர் வந்து கேட்டிருப்பாங்களா? அப்படிப்பட்ட சூழலை இந்த தமிழ்நாடு உருவாக்கி இருக்கு. இதற்கு காரணம் திமுக தான் தெரியாதா? அப்ப திமுகவுக்கு வாக்களிக்காம எப்படி காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டுருவாங்க? நம்ம வேணா ஒரு சேலஞ்ச் வைப்போம், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி காங்கிரஸ் போய் தவெகவோட கூட்டணி வச்சு கிறிஸ்தவர்கள் எல்லாம் யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்றதை இதுல ட்ரையல் பண்ணி பாத்துருவோம். ஏன் இதுக்கப்புறம் நம்ம விவாதம் பண்ணிட்டு 2026 அதற்கான சோதனை களமாக அமைட்டோம். ராகுல்கிட்ட பேசுங்க, பேசி இந்த கூட்டணி வேணான்னு சொல்லுங்க, மல்லிகார்ஜுன கார்கேட்ட சொல்லுங்க, இந்த கூட்டணி வேணான்னு சொல்லி முடிவெடுங்க, தமிழ்நாட்டுக்கு நல்லது தானே. காங்கிரஸ் கட்சி திமுகவோடு இருப்பதுதான் காங்கிரஸ் கட்சிக்கு நல்லதுன்னா காங்கிரஸ் கட்சி வேணும்னு நினைக்கிறேன். அகில இந்திய அரசியலுக்கு காங்கிரஸ் தான் முகம், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ராகுல் காந்தி தேவையுடைய தலைவராக இருக்கிறார், காங்கிரஸ் கட்சி தேவையுடைய கட்சியாக இருக்கு. ஆனா அதை தாண்டி நீங்க தலை மீது ஏறி உட்கார்ந்து கொண்டு நடனமாடுவதற்கு முயற்சித்தா அப்புறம் நாங்க என்ன செய்ய முடியுங்கிற நிலைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டு விடும் என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
கண்டிப்பாக ரொம்ப பொறுப்புணர்வுடன் அதே சமயம் துல்லியமான தரவுகள், ஆவேசம் எல்லாமே கலந்து பேசியிருக்கீங்க. என்ன நடக்கும், இப்படி கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சு, இப்படி நீங்கள் போனீங்கன்னா என்னெல்லாம் ஆபத்து இருக்குது போன்ற பல்வேறு செய்திகளை அந்த கட்சிக்கு சொல்லியிருக்கீங்க. திமுக கூட்டணியினுடைய வலிமையை காங்கிரஸ் உணர்ந்திருக்கான்னு சொல்லியிருக்கீங்க. தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு போன்ற பல்வேறு செய்திகளை இணைச்சு பேசியிருக்கீங்க. பார்ப்போம், இது அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.
நன்றி.